தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள். நான் இப்பொழுது பேச வந்துள்ள தலைப்பு, இன்றைய சமுதாயத்தில் அதிக சுதந்திரம் இருப்பது ஆண்களுக்கே என்று பேச வந்துள்ளேன். நடுவர் அவர்களே, இன்று ஆண்களுக்கு தான் அதிக சுதந்திரம் இருக்கு, பெண்களுக்கு சுதந்திரமே கிடையாது. பொட்ட புள்ள 5 மணிக்கு எழுந்து காலையில வாசல் பெருக்கி கோலம் போடணும். ஆனா என் தம்பி ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி காலையில எழுந்துக்கிற டைம் 8 மணி. அவர் எழுந்துப்பாரு, போவாரு, வெளியே சுத்துவாரு, கரெக்டா சாப்பாடு நேரத்துக்கு கரெக்டா வந்துருவாரு. ஆனா நாங்க அப்படி கிடையாது. வீட்டுல எல்லா வேலையும் செஞ்சுட்டு அறக்க பறக்க காலேஜ் ரெடி ஆயிட்டு காலேஜ் பஸ் வருமான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு குடுகுடுன்னு வந்து காலேஜ் வந்து சேர்றோம். இதுல வேலை செய்யலன்னு சொல்லிட்டு எங்களை கேள்வி வேற கேக்குறாங்க. நாங்க கேட்டோமா? நாங்க இப்ப கல்யாணம் கேட்டோமா? நாங்களும் அவங்கள மாதிரி தானே நல்லா படிச்சு அப்பா அம்மாக்கு சம்பாரிச்சு கொடுத்தா நாங்க கேக்குறோம். பெண்கள் சுதந்திரம் என்பது செய்யக்கூடியதை நிறைவேற்றுவது மட்டுமல்ல, செய்யக்கூடாததை செய்யாமல் இருப்பதும் சுதந்திரம் தான். அதை நீங்க தடை போட்டா எப்படி சுதந்திரமா இருக்க முடியும்? பெண்களுக்கு உண்மையான அன்பை விட சுதந்திரம் அதிக முக்கியம். அது மட்டும் இல்லாம நீ யாரு எவ்வளவு நேசித்தாலும் அவர்கள் சுதந்திரத்தில் தலையிடும் போது நிச்சயம் உன்னிடம் விலகத்தான் நினைப்பார்களே தவிர சுதந்திரத்தை ஒருபோதும் பறித்தாலும் உன் கூட இருக்கவே மாட்டாங்க. அதான் சொல்றது, பெண்களுக்கு சுதந்திரம் மட்டும்தான் இங்கு தேவை. வெளி சுதந்திரம் பெண்களுக்கு வெளி சுதந்திரம் இல்லவே இல்லை. காலையில சொல்லிட்டு போனா டைம் கரெக்டா 6 மணி எழுந்தோடனே எங்க அம்மா போன் அடிப்பாங்க, எங்கடி இருக்க, வீட்டுக்கு வந்துட்டியா, காலேஜ் முடிஞ்சா, சீக்கிரமா வீட்டுக்கு வரணும், எதுக்கு இப்ப வெளியெல்லாம் சுத்திங்கிற? எங்கன்னா ஒரு பேங்க்குக்கு போனா கூட 10 முறை போன் அடிப்பாங்க, எங்க இருக்க, வீட்டுக்கு போயிட்டியா? ஏன் நாங்களாம் வீட்டுக்கு வர தெரியாதா எங்களுக்கு? ஆனா என் தம்பி அப்படி கிடையாது. காலையில போவான் 8 மணிக்கு, நைட்டு 9 மணிக்கு வருவான். அவங்க மட்டும் ஏன் கேட்க மாட்டேன்றீங்க? ஏன் ஆண் பிள்ளைங்க மட்டும் நிறைய சுதந்திரம் கொடுக்குறீங்க? பெண்களும் ஆண்களும் சமம் தானே?
அவன் அப்பப்ப சொல்லிடுறான் ஃபோன் பண்ணி அம்மா கிட்ட, நீங்க சொல்றது இல்லை, அவ்வளவுதான் வித்தியாசம். அவன் சொல்லிடுறான், அம்மா இந்த இடத்துல இருக்கிற, இந்த இடத்துல சாப்பிட்டம்மான்னு.
யாரு சொல்றாங்க? எல்லாத்தையும் முடிச்சுட்டு வருவான். எங்க போறேன்னா உனக்கு என்ன வந்துச்சு, நான் எங்கன்னா போறேன். ஏன்னா அவங்க தெருவுல விட்டுக்கிறீங்க. நான் கேக்குறது எங்களை மட்டும்தான் பொத்தி பொத்தி வளர்க்குறாங்க. எப்படி பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அது மாதிரி பொங்கலை பொத்தி பொத்தி வளர்க்குறேன்னு சொல்லிட்டு சுதந்திரமே இல்லாம இருக்கிறீங்க இங்க. எனவே ஆண்களுக்கு மட்டும்தான் இங்கு சுதந்திரம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப சிக்கலான விஷயம்தான், யோசிக்கணும். இப்போ பெண்களுக்கு சுதந்திரத்தை பத்தி பேச வர்றாரு நம்ம விஜய் அவர்கள்.
வணக்கம்ங்க. வந்து பேசிட்டு போறாங்க கோகிலா அம்மா அவர்களே. சுதந்திரம் சுதந்திரம் சொல்றாங்களே, என்னங்க சுதந்திரம்? வெறும் சுத்துறது மட்டும்தான் எங்களுக்கு சுதந்திரம் தான், வேற என்ன கொடுத்தாங்க? சுத்துறது மட்டும்தான் சுதந்திரம் சொல்றாங்க. காலையில காலேஜுக்கு பஸ்ஸுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு கிளம்பி வந்து பஸ்ஸில் ஏறுறேன். ஒரு அம்மா இடிச்சு தட்டி பஸ்ஸில் ஏறுறாங்க. ஏன் பஸ்ஸில் நான் ஏறிட்டு இருக்கேன், இருங்கம்மானா லேடிஸ் பஸ் தான். எதனாங்க லேடிஸ் பஸ்ஸு? பஸ்ஸில் ஏறுறது கூடவா லேடிஸ் பஸ்ஸு? பஸ்ஸில் ஏறி நிற்கிறேன், ஒரு சீட்டு கூட இல்லைங்க, நின்று தான் வந்துட்டு இருக்கேன். ஏறி பார்த்தா பஸ் ஃபுல்லாக லேடிஸு. எங்கேயோ ஒரு மூலையில தொங்கி நின்றுட்டோம் நாங்கள் ரெண்டு பேர் ஆண்கள். இதெல்லாமே லேடிஸ் ஃபர்ஸ்ட், நீங்கள் தான் ஃபுட்ஸ் உக்காந்துருக்கீங்க. பெண்களுக்கு விடுதலை சுதந்திரமே வாங்கி கொடுத்து எல்லாமே ஆண்கள் தாங்க. எங்க பார்த்தாலும் பெண்கள். ஏன் இங்க உக்காந்துருக்க ஸ்டேஜில் கூட பாருங்க, ஏதோ ஒரு இடத்துல ஆண்கள் உக்காந்துருப்பாங்க. ஆக்குபை பண்ணிட்டு ஃபுல்லாமே பெண்கள் தானேங்க. இவ்வளவு தூரம் வந்து உக்காந்துருக்க உங்களுக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்குன்னா நாங்களும் கம்மியா உட்காந்துருக்கோங்க. பாரதியார் சொல்லியிருக்காரு, வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்று விந்தைய மனிதன் தலை கவிழ்ந்தான், பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் கடத்த வந்தோம் என்று. அந்த காலத்துல பெண்களுக்கு விடுதலை வேண்டும் என்று போராடியவர் ஆண்கள்ங்க. நாட்டுக்கு விடுதலை வாங்கி கொடுத்ததும் ஆண்கள், நாட்டு பெண்களுக்கு விடுதலை வாங்கி கொடுத்ததும் ஆண்கள். ஆண்களுக்காக ஆண்கள் யாருங்க வாங்கி கொடுத்தது சுதந்திரத்தை? நாங்களே கேட்டாலும் தரதில்லை, கேட்டா சுத்துறது மட்டுமே சுதந்திரம் வந்து சொல்லிட்டு உக்காந்துருக்காங்க அங்க கோகிலா அவர்கள்.
ஏமா சும்மா அவன் சுத்துறான் பாவம் ஆண்கள். அவன் எவ்வளவு வீட்டுக்காக கஷ்டப்பட்டு சுத்துறான், என்னம்மா நீ?
அந்த காலத்துல அப்படின்னு பார்த்தா இந்த காலத்துல பெண்களுக்கு பேருந்து இலவசம், ஆரம்ப கல்வி படிச்ச ஊக்கத்தொகை இலவசம், 12th முடிச்சா காலேஜுக்கு இலவசம், கல்லூரி வந்தா ஊக்கத்தொகை, எல்லாமே இலவசங்க. எங்களுக்கு என்ன இலவசமா தரீங்க? காலேஜுக்கு வந்தா கண்டக்டர் அங்கேருந்து பாக்குறோம், டிக்கெட் எத்தமா இல்லையான்னு. டேய் 10 ரூபான்றாங்க. நாங்க என்னங்க பண்றது? அவங்கள மட்டும் இலவசமா கொடுக்குறாங்க, நாங்க மட்டும் பஸ்ல காசு எடுத்து போகணுமா? காசு எடுத்து போறோம், ஓகேங்க, எல்லாமே இலவசமா கொடுத்துட்றாங்க. அப்படியே படிச்சு முடிச்சுட்டு அவங்க கூடயே நாங்களும் படிக்கிறோம். காலேஜ் முடித்தோம், ஸ்கூல் முடித்தோம். அடுத்து 3 வருஷம் வேலைக்கு போகிறாங்க. அவங்க வீட்டில் 3 வருஷம் வேலைக்கு போயிட்டா என்ன மாதம் 10,000 ரூபாய் சம்பாதிப்பாங்க. 3 வருஷம் 3 லட்சம் சம்பாதிச்சிருவாங்க. கல்யாண வயசு வந்துச்சு, எல்லாம் சாட்சி அசிச்சுன்னு கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருப்பாங்க. நாங்களும் கல்யாணத்துக்கு போனால் அவங்க 3 வருஷத்துல 10,000 மாதம் 3 லட்சம் சம்பாதிச்சாங்க. இதே எங்களை மாப்பிள்ளை பார்க்க வராங்க, மாப்பிள்ளைக்கு சொந்த வீடு இருக்கணுமா, சொந்த கார் இருக்கணுமா, எல்லாமே சொந்தமாக இருக்கணுமா, அதுக்கும் மேலே மாதம் 1 லட்சத்துல அரசு வேலை இருக்கணுமா. என்னங்க நான் இது? அவங்க 3 வருஷமா மொத்தமா 3 லட்சம் சம்பாதிப்பாங்களா? நாங்க ஒரு மாசத்துல 1 லட்சம் அரசு வேலை வேணுமா? எங்கெங்க போறது நாங்க அரசு வேலைக்கு? அதுவும் இல்லாம இன்ஜினியரிங் படிச்சுட்டு எல்லாரும் சுத்தின்னு இருக்காங்க பசங்க எல்லாரும். இதே ஒரு பொண்ணுல காட்ட சொல்லுங்க சுத்தின்னு இருக்கேன்னு சொல்லிட்டு ஆண்கள் படிக்கிறாங்க. அவங்கள மாதிரியே படிச்சு காலேஜ் விட்டு டிகிரி வாங்கி ஒரு கம்பெனி ஏறி போயிட்டு மேனேஜர் டாக்குமெண்ட்லாம் கொடுத்து வேலைக்கு வரலாமான்னு கேட்டா பாப்பாரு கீழேருந்து மேலே வரல பார்த்துட்டு இல்லைப்பா நாளைக்கு வாப்பான்னு சொல்லுவாரு. இதே பொண்ணுங்க படிச்சிருந்தா மட்டும் போஸ்ட்மேன் வீடு தேடி வந்து, அம்மா இல்லை பாப்பா பாப்பா வா பாப்பா உங்களுக்கு வேலை கொடுத்துருக்காங்க வந்து ஜாயின் பண்ணுறாங்க, அவங்களும் சிரிச்சின்னு போயிடுவாங்க. நாங்களும் அதே டிகிரி தானேங்க படித்தோம். இன்ஜினியரிங் படித்து எத்தனை பாய்ஸ் சுற்றிட்டு இருக்காங்க. இதே ஒரு பொண்ணு இல்லை காட்ட சொல்லுங்க பாருங்க சுற்றிட்டு இருக்குன்னு, அவங்க எல்லாமே வேலையில் போயிடுவாங்களா, எங்களுக்கு மட்டும் வேலை இல்லையா? இதுனா எங்க நியாயம்?
பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்கப்பா. இதுல
இல்லை, எல்லாத்துலேயுமே பெண்கள் முன்னுரை கொடுத்தா ஆண்கள் நாங்கள் எங்கே தாங்க போடுறது?
எங்கதான்ப்பா போவோம் பாவம், வேலூர் கோட்டைக்கு வேற வந்துட்டோம்.
மகளிர் காவல் நிலையம் வேற, ஒரு காவல் நிலையம் இருந்தா போதாதா? அது என்ன மகளிருக்கு தனி காவல், மகளிர் காவல் நிலையம்னு நாங்க என்னங்க பண்ணோம்? எங்களுக்கு ஆண்கள் காவல் நிலையம் ஒன்று இருக்கக்கூடாதா? போன வாரம் கூட எங்க வீட்டு பக்கத்துல ஒரு அம்மா அவங்க புருஷன் குடிச்சு தூங்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அம்மிகளுக்கு தலையில போட்டாங்க.
எங்க
நாங்க எங்க போய் கம்ப்ளைண்ட் பண்றது? ஆண்கள் காவல் நிலையம்னு சொல்லிட்டு இருந்தா நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்போம். நாங்கள் நார்மலாக காவல் நிலையத்துக்கு போனால் அவங்களுக்கே பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணி நீ போயிட்டு வா ராசானிடுறாங்க. ஆண்கள் வந்து ஒரு பெண்ணை கொண்டிருந்தாலோ இல்லை ஏதோ வழிபட ஏதோ பண்ணியிருந்தாலோ தமிழ்நாடே தீப்பத்தி எரியும். இது நடந்துச்சு அந்த ஊர்ல, இந்த இடத்துல, இந்த தெருவில் இது நடந்துச்சு, அதை காட்டி வெளிநாடு ஃபுல்லாக வெளியே தெரிய வச்சிருவாங்க. வெளியே சுத்துறது மட்டுமே சுதந்திரம் என்று சொல்லிட்டு உக்காந்து கோகிலா அவருக்கு சொல்கிறேன், அனைத்திலும் சுதந்திரத்தோடு நீங்களும் இருக்கிறீர்கள், நாங்களும் இருக்கிறோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவது விஜய் என்ன சொல்றாருன்னா, பெண்களுக்கு சுதந்திரம் இல்லைன்னு சொல்றீங்களே, பெண்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தது ஆண்கள் தான் அப்படின்னு சொல்றாரு. ஆண்கள் தான் நிறைய விஷயத்துல வந்து பெண்களுக்கு விட்டு கொடுத்துருக்காங்கன்னு சொல்றாங்க. இப்படிலாம் ஒரு பக்கம் விஜய் அவரு கடுமையா விமர்சித்தாரு. அதாவது கோகிலாவை விட விஜய் வந்து இப்போ ஒரு படி அதிகமா இருக்கிறாருன்னு தான் சொல்லணும். இப்போ பத்மபிரியா வராங்க பேசுறதுக்கு. இப்போ அவங்க என்ன பேச போறாங்கன்னு தெரியல, பாவம்.
என்னை பெற்றெடுத்த தாய்க்கும் தத்தெடுத்த தமிழுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நடுவர்களே நீங்களும் ஆணு, அதனாலதான் அவருக்கு சப்போர்ட் பண்றீங்க. தோழர் நல்லா பேசினாரு. சுதந்திரத்தை வந்து ஆண்கள் தான் வாங்கி கொடுத்தாங்களா? சரிங்க, நீங்க தான் வாங்கி கொடுத்ததாவே இருக்கட்டுமே. அப்ப வாங்கி கொடுத்தீங்க, இப்ப வரையும் எங்களை சுதந்திரமா விட்டுட்டீங்களா என்ன? அடிமைப்படுத்ததே நீங்க தாங்க. எதுக்கு எடுத்தாலும் ஒரு பொண்ணு இதை செய்யக்கூடாது, ஒரு பொண்ணு இதை செய்யக்கூடாது, நீ பொண்ணு அங்க போகக்கூடாது, நீ பொட்டை புள்ள இதை செய்யக்கூடாது. என்னங்க இதுவா சுதந்திரம்?
அது பாதுகாப்பு தானம்மா, பாதுகாப்பு தான் சொல்றாங்க.
நீங்களா சுதந்திரம்? நாங்க கேட்டோமா?
அடங்க,
பாதுகாப்பு கேட்டோமா? ஏன் நீங்க சுதந்திரமா போறீங்க, பாதுகாப்போட போறீங்க. அந்த மாதிரி நாங்க எங்களை பாதுகாக்க தெரியாதா என்ன எங்களுக்கு?
உங்களுக்கு பாதுகாப்பு தெரியல உங்களுக்கு, நீங்களே அப்ப எதுக்கு மகளிர் ஸ்டேஷனு?
நடுவர்களே, இத்தனை மகளிர் ஸ்டேஷன் இருந்தா இவ்வளவு வரதட்சணை கொடுமை கேஸ் வருது. அப்ப மகளிர் ஸ்டேஷனே இல்லைன்னா எத்தனை கேஸ் வரும் யோசிச்சு பாருங்க நடுவர்களே. சுதந்திரமா இந்த நாட்டுல அவன் அவன் நினைச்ச மாதிரி ட்ரெஸ் பண்ணி படிச்சு வேலைக்கு போய் இருக்கிறாங்களான்னு சொல்ல சொல்லுங்க. அவங்க பெற்றோர் சொன்ன மாதிரி, எங்க அம்மா சொன்னாங்க அதனாலதான் நான் இந்த டிகிரி எடுத்தேன், எங்க அப்பா சொன்னாங்க அதனாலதான் நான் என் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், என் தம்பி சொன்னான், என் தங்கச்சி சொன்னான்னு அடுத்தவங்களோட ஆசையை தான் இங்க எல்லாரும் நிறைவேற்றுறமே தவிர அவங்களோட ஆசையை யாருமே கேட்கறதும் கிடையாது, நிறைவேற்றுறதும் கிடையாது நடுவர் அவர்களே. ஆணும் பெண்ணும் சமன்றது வந்து வெறும் வார்த்தைக்கு மட்டும்தான், இது வாழ்க்கைக்கு கிடையாது நடுவர் அவர்களே.
என்னம்மா பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்து பெண்களுக்கு மாதம் உதவித்தொகை கொடுக்குறாங்க, பெண்களுக்கு இலவச பேருந்து, இது கூட என்னம்மா வேணும்?
எங்களுக்கு வேணாம் நடுவர் அவர்களே. இலவச பேருந்து சொல்லிட்டு நீங்க வந்து பஸ் ஸ்டாப்ல நிறுத்தாம அங்க போய் நிறுத்துவீங்களா? நாங்க ஓடி போய் ஏறணுமா? என்ன நடுவர் அவர்களே, நாங்க கேட்டோமா? நீங்க 10 ரூபாய் கொடுக்குற மாதிரி நாங்க 10 ரூபாய் கொடுக்க மாட்டோம் நான் சொல்லிட்டோம்.
அந்த பஸ்ல இருக்கிறவங்களும் எல்லாருமே பெண்கள் தானம்மா.
நடுவர் அவர்களே, இத்தனை காலமா நாங்க பேருந்துல ஏறும்போது நான் ஃப்ரீ ஏரியா வந்து நின்றோம், அதுவே உங்களுக்கு பொறுக்கல. எப்படி நீங்களாம் எங்களுக்கு சுதந்திரத்தை கொடுப்பீங்க?
அதுல ஆண்களுக்கும் அந்த ஃப்ரீ இலவசம் கொடுத்தா நல்லா இருக்குமே அவங்க ஒரு பக்கம்.
அது உங்களோட பரிசீலனை நீங்க பண்ணிக்கலாம் அரசாங்கத்துக்கு. ஏங்க நாங்க ஃப்ரீ பஸ் கேட்கலங்க, நீங்களும் எங்களை மாதிரி தான் ஸ்கூல்ல இருந்து படிக்கிறீங்க, நாங்க வாங்குற மாதிரி ஸ்காலர்ஷிப்பும் வாங்குறீங்க. ஏன் 12th முடிக்கும் போது சைக்கிள் இருந்து எல்லாமே தான் வாங்குறீங்க. கொஞ்சம் பொண்ணு நல்லா படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டா போதும். ஐயோ திமிரு புடிச்ச பொண்ணு அது, நல்லா ரூல்ஸ் கொஞ்சம் தெரிஞ்சிச்சு நல்லா படிச்சிச்சுன்னா போதும், படிச்சு திமிரு இதுக்கு கொஞ்சம் நல்லா லா பாயிண்ட்லாம் பேசிட்டோம். எப்படி லா பாயிண்ட்லாம் பேசுது பாரா, அவங்க அவங்க நினைச்ச மாதிரி பேசக்கூட முடியாது நடுவர் அவர்களே. இதுவா பெண் சுதந்திரம்? ஆண்களுக்கு எவ்வளவு சுதந்திரம் இருந்தது. நீங்க நினைச்சா 10 நிமிஷத்துல ட்ரிப்பு பிளான் பண்ணி 15வது நிமிஷம் போயிடலாம். ஆனா நாங்க 10 வருஷம் பிளான் பண்ணாலும் போக முடியல நடுவர் அவர்களே. என்ன சொல்றீங்க இதுக்கு? பேச முடியாது. பேசுங்க பார்க்கலாம், முடியாது. ஏன்னா நீங்க போறீங்க, பெண்களால போக முடியல. கேட்டா உங்களுக்கு பாதுகாப்பு இல்ல, யார் உங்களை பாதுகாப்பாங்க? நாங்க கேட்டோமா? எங்களை பாத்துக்கிறதுக்கு எங்களுக்கு தெரியுங்க, எங்களோட ஆசையை நாங்களே நிறைவேற்றிக்கிறோம். நீங்க யாரும் எங்களுக்கு பாதுகாப்பு தர வேணாம், உதவி செய்ய வேணாம். எங்களை உதாசீனப்படுத்தாம அசிங்கப்படுத்தாம இருந்தாலே எங்களுக்கு போதும்.
யாருங்க பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறது? அவங்க அவங்களே பாத்துக்க போறாங்க. என்னம்மா அதானே?
ஆமா நடுவர் அவர்களே, நாங்க பார்த்துப்போம், நாங்கெல்லாம் புதுமை பெண்கள்.
புதுமை பெண்கள், புதுமை திட்டம்.
ஆமா நடுவர் அவர்களே, அந்த சைடு பேச வந்துக்கிறாங்க, உங்களுக்கு அநியாயமா தெரியலங்களாங்க? பெண்களுக்கு சுதந்திரம் இருக்குதுன்னு யாருங்க உங்களுக்கு சொல்லி கொடுத்தது? உங்க அம்மா கிட்ட போய் கேளுங்க, அவங்க சுதந்திரமா இருக்கிறாங்களா, அவங்க நினைச்ச மாதிரி அவங்க வாழ்க்கை இருந்துச்சா அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட போய் கேட்க சொல்லுங்க நடுவர் அவர்களே.
அவங்க அம்மா நினைச்ச மாதிரி தான் சமைக்கிறாங்க. அதனால தான் அந்த பையன் இவ்வளவு வீக்காக்குறான்.
பையன் வெயிட்டா இருக்கிறதெல்லாம் ஒரு சுதந்திரமா? அவங்க அம்மா நினைச்சிருந்தா அவங்க போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஆகவோ நர்ஸ் ஆகவோ ஏதோ பெரிய வேலைக்கு கூட போயிருக்கலாம். அவங்க அம்மா சொன்னாங்க, அவங்க அப்பா சொன்னாங்கன்னு கல்யாணம் பண்ணி இப்ப கஷ்டப்படுவாங்க. வெளியே எப்பவுமே பொண்ணுங்க அவங்களோட கஷ்டத்தை வெளியே சொல்லவே மாட்டாங்க. நம்ம கஷ்டத்தை சொல்லி மத்தவங்களை கஷ்டப்படுத்துறது பொண்ணுங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனா ஆண்கள் அப்படிலாம் கிடையாது. சும்மா ஒரு கோவம் வந்துட்டா போதும், ஃபேஸ் ரியாக்ஷனை பார்க்கணுமே, எப்பா என்ன ரியாக்ஷனு. பெண்களுக்கு சுதந்திரம்னு ஒரு டாபிக்
பேச வந்தது தப்பா போயிடுச்சு. உங்களுக்கு தான் நிறைய சுதந்திரம் இருக்குது, எங்களுக்குலாம் சுதந்திரமே இல்லைன்னு சொல்லிட்டு பேசுறதுக்கு வேற ரெண்டு பேரு, நடுவர் வேற சப்போர்ட். ஆமா தானே?
அம்மா அவமானம் பார்த்தானுமா?
பேசுங்க நடுவர் அவர்களே.
அதான் பேசுறியே, நீ தான் பேசுங்க பேசுங்கன்னு.
எங்க நடுவர் ஆணாவர் போயிட்டாரு, அதனால அவருக்கு பேசுறதுக்கு பாயிண்ட் கிடைக்கலைங்க பாவம். பெண்களுக்கு சுதந்திரம் எந்த ஒரு விஷயத்திலும் கிடைக்கிறதில்ல. நான் வந்து உங்களை வந்து எங்களுக்கு சுதந்திரம் கொடுங்க, எங்களுக்கு இதை செய்யுங்க, உதவி பண்ணுங்க, பாதுகாப்பு கொடுங்க, எங்களுக்கு இந்த சட்டம் கொண்டு வாங்க அப்படின்னு நாங்கள் எதுவுமே கேட்கல. எங்களை எங்களாகவே விட்டுருங்க. ஒவ்வொரு பெண்ணும் அவள் அவளாக இருப்பதே அவளின் பேராசை. அந்த பேராசையை நிறைவேற்றுறது ஆண்களா இருந்தா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
பத்மபிரியா அவங்க பேசுனாங்க. இப்போ என்னன்னா விஜய் ஒரு படி விட அவங்க ஒரு படி மேலே போயிட்டாங்க. பெண்கள் நாங்களே பார்த்துக்கிறோங்க, ஏங்க எங்களுக்கு வந்து ரூல்ஸ் போறீங்கன்னு கேட்குறாங்க பத்மபிரியா. என்ன பண்றதுங்க, அவங்க அது அவங்க வீட்டில் கேட்கணும், அது விட்டு இங்கே வந்து கேட்டால் நாங்களா ரூல்ஸ் போடுறோம் என்னம்மா? சரி சரி, இருந்தாலும் இந்த சமுதாயமும் சில ரூல்ஸுகள், ஏன்னா சமுதாயத்திலையும் சில விதிமுறைகள் கட்டுப்பட்டு தான் நடக்கணும். அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி. சரி, இப்போது பெண்களுக்கே அதிக சுதந்திரம் சொல்லி இப்போ கிஷோர் அவர் பேச வந்திருக்கிறாரு. கிஷோர் எப்படி பேசுறாருன்னு பார்க்கலாம்.
நல்லதோர் வீணை செய்து அதை நலம் கெடும் பார் புழுதியில் எறிவதுண்டோ, சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டார். வல்லமை தாராயோ இம்மாநிலம் பயன் உற வாழ்வதற்கே என்ற மகாகவி பாரதியின் வைர வரிகளுடன் சிறப்புக்குரிய இந்த புத்தக கண்காட்சி விழாவில் வருகை தந்திருக்கின்ற அத்துணை பேருக்கும் அடியேனின் அன்பு சார்ந்த வணக்கத்தை சமர்ப்பணம் செய்து, நமது சேர்க்காடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவர்கள் நடத்தும் இந்த பட்டிமன்ற விழாவில் வந்திருக்கின்ற அனைவருக்கும் என் முத்தான வணக்கங்கள். நடுவர் அவர்களே, எங்களெல்லாம் பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? இல்ல ஆண்கள் என்ன அவ்வளவு மோசமா? நீங்க பண்ணாத கொடுமைகளை ஆண்களுக்கு ரொம்ப இந்த எதிர்கட்சி தரப்பினர் அதிகமாக பேசிட்டு போயிருக்காங்க. ஆண்களுக்கு சுதந்திரம் இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. எதிர்கட்சி தரப்புல ஒருத்தர் சொன்னாங்க, அவள் அவளாக வாழ்வதே பேராசை, அவள் அவளாக வாழ்வது பேராசையினில் அவன் அவனாக வாழ்வதும் பேராசை என்பதை உங்கள் மனதில் பதித்துக் கொள்ள வேண்டும். இங்க நான் நானாக இருப்பதே என் விருப்பம் எனில் பல நேரங்களில் நான் நானாக இருக்கவில்லை. பல மனிதர்கள் பல கட்டங்களில் பல சூழ்நிலையில் சமூகத்தில் ஏற்றத்தாழ்வுகள் நிகழும்பொழுது தன் குண அதிசயத்தை இழந்து நிற்கின்றார்கள். இது பொது உடைமை, அது பெண்ணுக்கு மட்டும் உரிமை இல்லைன்னு அவங்க புரிஞ்சுக்கணும். ஏன் நீங்க ஒரு ஆணை ஜட்ஜ் பண்ணல, ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் மதிப்பு கொடுத்தா அவனை பழமா ட்ரீட் பண்றதும், அதே ஒரு ஆண் ரூடா இருந்தா அவனை ரொமான்டிக் பர்சனா சொல்றதும், ஒவ்வொரு இடத்துல நீங்க ஆணை வகைப்படுத்தி பேசல. ஆண்கள் பல நேரங்களில் அவர்களுடைய ஆடையை தீர்மானிப்பது பெண்களின் கவனத்திற்கு என்பதை உங்கள் மனதில் பதித்துக் கொள்ளணும். கோகிலா பேசினதை எல்லாம் கேட்டா என்னால ஜீர்ணிக்கவே முடியல. அவங்க சொல்றாங்க, வீட்டுல 5 மணிக்கு எழுந்துக்கணுமா, காஃபி போட்டு தரணுமா, எல்லாமே செய்யணுமா. அவங்க தம்பி படுத்து தூங்குறாராம். ஏமா இதெல்லாம் எப்ப தெரியுமா? 19ஆம் நூற்றாண்டு. இப்ப 20ஆம் நூற்றாண்டுல 2.25 ஹவுஸ் ஹஸ்பண்டுடைய பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு தெரியுமா? அவ்வளவு எளிதா?
சொல்லாதப்பா, மானக்கேடு.
நடுவர் அவர்களே, எங்களுடைய குறைகளை நாங்கள் தான் சொல்ல வேண்டும். ஹவுஸ் ஹஸ்பண்டுடைய நிலைமை உங்களுக்கு தெரியுமா? மனைவி எழுந்துக்கணும்னா வெந்நீர் எடுத்து போய் வைக்கணும், டவல் எடுத்து போய் கொடுக்கணும், சரியான உடையை அயன் பண்ணி கொடுக்கணும். அது மட்டுமா, காலையில எழுந்தா டிஃபனோடு நிற்க கூடாது, ஸ்நாக்ஸ் வைக்கணும். அது முடிச்ச உடனே லஞ்சுக்கு ப்ரொவைட் பண்ணணும், ஹேண்ட்பேக் முதற்கொண்டு ரெடி பண்ணி எடுத்து போயிட்டு நிக்கணும். வாங்கம்மா, அவங்கள இட்டுன்னு போயிட்டு ஆபீஸ்ல விட்டு திருப்பி வீட்டுக்கு வந்து இருக்கிற பாத்திரம் எல்லாத்தையும் கழுவி முடிச்சுட்டு துணி துவைச்சு முடிச்சுட்டதெல்லாம் எடுத்து வச்சா ஃபோன் வரும். 11 மணிக்கு ஷார்ப்பா ஃபோன் வரும். அதெல்லாம் சரி எல்லாம் பண்ணிட்டீங்க, வாஷிங் மிஷின்ல வந்து துணி போட்டு வந்துருங்க, அதை எடுத்து போய் காய போட்டு வந்துருங்க, அந்த பாத்திரம்லாம் இருக்கு கழுவிடுங்க, ஆயுத பூஜை வருது சும்மா தூங்காத, ஃபேனை துடைக்கணும், பாத்திரம்லாம் கழுவணும், அந்த வீடெல்லாம் கழுவணும். இது பெண் சுதந்திரமா இல்ல இது ஆண் சுதந்திரமா?
இன்னொன்று ஒரு விட்டீங்களே, நம்ம நான் வளர்க்குற செல்லக்குட்டி நாய்க்கு சாப்பாடு சாப்பிட்டீங்க.
நீங்க ஒரு ஆணை சாப்பிட்டீங்களான்னு கேட்க மாட்டாங்க, நீ சாப்பிட்டே இல்ல முக்கியம் இல்ல, ஜுஜி சாப்பிட்டுடுச்சா அதுக்கு குளிப்பாட்டி விட்டுடு, அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு சொல்லுவாங்க. என்ன நியாயம்? அதோட மட்டும் கிடையாது. சரி இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு அந்த ஆண் திருப்பி வீட்டு ஆபீஸ்ல போயிட்டு வராங்கன்னா ரொம்ப டயர்டா இருக்கு, எனக்கு வறுமையா இருக்கு, கொஞ்சம் பஜ்ஜி போட்டுடுங்க. பஜ்ஜோட நிறுத்தாதீங்க, சட்னி கொஞ்சம் அரைச்சிருங்க. சட்னியோட நிற்க வேணாம், காஃபி வரணும். இது எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சா சரி நைட்டுக்கு என்ன டிஃபன், மாவை பிணைஞ்சு வச்சிங்களா, சப்பாத்தி ரெடி பண்ணுங்க, சப்பாத்திக்கு பன்னீர் பட்டர் மசாலா ரெடி பண்ணுங்க. இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு போனா கொஞ்சம் இன்னைக்கெல்லாம் கொஞ்சம் ரொம்ப பெயினா இருக்கு, கால் வலி, கொஞ்சம் காலை பிடிச்சு விடுறீங்களா? ஆண்கள் என்ன உங்களுக்கு அவ்வளவு இளக்காரமா? இப்படியெல்லாம் இன்றைய சமூகம், இந்த சமூகத்தில் இருக்கின்றது. பெண்கள் வேலை செய்த காலம் எல்லாம் வேறு, ஆனால் இன்றைக்கு ஆண்கள் வேலை செய்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. அதை நீங்க மனசுல வச்சுக்கணும். இவங்க மனசுக்கு வரதெல்லாம் பேசிட்டா அது பெண் சுதந்திரம்னு பேசிடுவாங்களா? என்ன நடுவர் அவர்களே? இல்ல நடுவரை வேற கலாய்க்கிறாங்க அவங்க. பாத்துக்குங்க, இத்தனை ஆண்கள் இருந்தோம், எங்களுக்கு முன்னாடி விஜய் பேசினாரு, பெண்கள் எதனா கலாய்ச்சாங்களா? கலாய்ச்சிட முடியுமா? உடனே ஒரு கேஸ் கொடுத்துருவீங்கல்ல.
மகளிர் பேச இருக்கணும்லப்பா.
ஆனா நீங்க மட்டும் எங்களை கலாய்க்கலாம், எங்களை உருவகேலி பண்ணலாம், எங்களை சித்திரவதை செய்யலாம், மென்டல் டார்ச்சர் கொடுக்கலாம், மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் புற ரீதியாகவும் என்ன டார்ச்சர் கொடுத்தாலும் எந்த போக்கோ சட்டமும் எங்களை கேட்காது, எந்த ஒரு சட்டமும் எங்களுக்கு கிடையாது என்பது உண்மை.
சமுதாயத்துல ஆண்கள் அம்மோன்னு நிக்கிறாங்க.
என்ன போன்ற அப்பாவி ஆண்கள் எல்லாம் எங்கு செல்வது? நாங்கள் எல்லாம் என்ன பண்ணுவது இந்த சமூகத்தில்?
இதுக்கு மேல எங்க போறது வேலூர் கோட்டை விட்டு?
நடுவர் அவர்களே, இவர்கள் பேசுவதை எல்லாம் கேட்டால் எனக்கு பாரதி சொன்ன ஒரு செய்தி ஞாபகம் வருது. நெஞ்சில் உரம் இன்றி வஞ்சனை திறமும் இன்றி பேசுவாரடி கிளியே அவர் வாய் சொல்லில் வீரரடி கிளியே அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவங்க பேசிட்டு போயிருக்காங்க. நிறைய கேள்விகளை சொன்னாங்க. எல்லாத்தையும் நான் காலம் கருதி சுருக்கி நான் உங்களுக்கு சொல்றேன். ஒண்ணும் இல்லை, அவங்க சொல்றாங்க பெண்களுக்கு வந்து சீக்கிரத்துல கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்கன்னு சொல்றாங்க, வரதட்சணை கொடுமைன்னு சொல்றாங்க. சரி, நீங்க வரதட்சணை கொடுமை பண்றீங்க, கொடுமை பண்றோம் ஆண்கள் சொல்றாங்க. நீங்க என்ன கொடுமை பண்றீங்க தெரியுமா? சரி, பையனுக்கு என்ன வயசு? 25. சொந்தமா வீடு இருக்கா? இருக்கு. கல்யாணம் ஆன உடனே தனி கொடுத்தனும் போயிடணும். சரி, கார் இருக்கணும், வண்டி இருக்கணும், 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கணும், கவர்மெண்ட் வேலையா இருக்கணும், பர்மனண்டா இருக்கணும், பையன் ஸ்டைலா இருக்கணும், அழகா இருக்கணும், இதெல்லாம் சொல்றீங்களா? அப்ப இதுக்கு பேர் என்ன?
பையன் சிவப்பா இருக்குன்னு வேற கேக்குறாங்கப்பா.
செவப்பா இருக்கிற பையனுக்கு கொஞ்சம் கம்மியா இருக்கலாம், செவப்பு கருப்பா இருந்தா கூட கவர்மெண்ட் வேலையில இருந்தா எடுத்துப்பாங்க.
ஆமா,
இப்ப இதுக்கு பேர் என்ன? நாங்க கம்ப்ளைண்ட் பண்ண முடியுமா ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு எங்களுக்கு இந்த மாதிரி கேட்கறாங்க சொல்லிட்டு? சமூகத்தில் எல்லாருக்கும் சமமான நீதி கிடைக்க வேண்டும். அதெல்லாம் நாங்க கேட்க கூட விரும்பல. ஆனா உங்களுக்கு சுதந்திரம் இல்லைன்னு நீங்க பேசுறீங்களே, எப்படி நியாயமா? அரசாங்கம் உங்களுக்கு மாதமான குடும்ப தலைவனுக்கு 1000 ரூபாய் இல்ல, குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய். ஆண்களுக்கு இலவச பேருந்து இல்ல, மாறாக யாருக்கு பேருந்து இலவசமாக வழங்கப்படுகிறது? உங்களுக்கு தான் வழங்கப்படுகிறது. எல்லாத்தையும் நீங்க பேசிக்கிட்டே போறீங்க. இன்றைய ஆனா என்னுடைய கருத்து என்னன்னா, நீங்கள் பேசியதெல்லாம் உண்மைதான், ஆனால் அந்த காலம் முடிந்து போய் பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. இன்றைக்கு பாரதி கண்ட புதுமை பெண்கள் பல எழுகின்றனர், அவர்கள் வாழ்வில் சாதனைகள் படைக்கின்றனர். ஒவ்வொரு பெண்ணின் வாழ்க்கையின் சாதனைக்கு பின்பும் ஒரு ஆண் துணை நின்று தன் கடமையை ஆற்றுகின்றான். பல பேர் பெண்களுக்கு சுதந்திரம் கொடுக்கின்றார்கள். சுதந்திரம் என்பது என்றைக்கும் அது இன்னொரு நபரிடத்தில் நீங்கள் எதிர்பார்க்காதீர்கள். சுதந்திரம் என்பது உங்கள் கையில் தான் உள்ளது. நீங்கள் தான் சுதந்திரம். நீங்கள் நீங்களாக இருக்க வேண்டுமெனில் நீங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும். ஆக சுதந்திரம் என்பது என்றைக்கும் மற்றொரு கையில் இல்லை, அது உங்கள் கையில் தான் இருக்கிறது. அந்த சுதந்திரத்தை சரியாக நீங்கள் பயன்படுத்த வேண்டும். உங்கள் சுதந்திரம் உங்கள் கையில். இங்க நீங்கள் நீங்களாக இருக்க நீங்கள் முயன்றால் தான் செயல்படுமே தவிர அந்த சுதந்திரத்தை யாராலும் பறிக்க முடியாது. ஆக இன்றைய சமூகத்தில் அதிக சுதந்திரம் பெண்களுக்கே, பெண்களுக்கே, பெண்களுக்கே என்று தீர்ப்பை நிச்சயமாக வழங்க வேண்டும் என்று நடுவர்கிட்ட சொல்லிட்டு நல்லதோர் வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன்.
இப்போ என்ன சொல்றது எனக்கே தெரியல. இதுல வேற என்ன வேற சென்டர்ல வேற கலாய்க்கிறாங்க வேற, ஒரு நடுவரன் கூட பார்க்காம. என்ன பண்றதுங்க? இதுக்கு மேல ஒரு ஆண் எங்க தான் போய் முறையிடுவான்னு தெரியல. இப்போ இன்றைய தலைப்பு பார்த்தீங்கன்னா, இன்றைய தலைப்பு இந்த சமுதாயத்தில் அதிக சுதந்திரம் வந்து பெண்களே ஆண்களேன்னு. பெண்கள் சொல்றாங்க இல்ல ஆண்களுக்கு தான் அதிக சுதந்திரம் உண்டுன்னு, ஆண்கள் சொல்றாங்க பெண்களுக்கு தான் அதிக சுதந்திரம் உண்டுன்னு. அத்தை வேற பட்டிமன்றம் வைத்து பிரிச்சு வேற சொன்னாங்க, இவங்களுக்கு இத்தனை சுதந்திரம் இருக்குது, நாங்களாம் அதுல நாங்கள் அந்த சுதந்திரத்துல ஏத்துக்கிறோமா அப்படின்னு. என்ன பண்றது? பெண்கள் ஒரு பக்கம் விமர்சிக்கிறாங்க, ஆண்கள் ஒரு பக்கம் விமர்சிக்கிறாங்க. இது ரெண்டும் பார்த்தா நடைமுறையில வந்து உண்மைதான். ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் குறை சொன்னாலும் அது ரெண்டு பக்கமும் நியாயம் இருக்குது, யாரும் இல்லைன்னு சொல்லலை.
இந்த காலகட்டத்தில் பெண்கள் வந்து அப்போ சொல்கிறாங்க, அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்குன்னு அந்த காலத்தில் சொன்னாங்க. இப்போ பார்த்தா பெண்கள் எந்த பெண்களும் அடுப்பும் ஊதுறது இல்லை, அடுப்பும் பற்ற வைக்கிறது எல்லாம் கேஸு, சிலிண்டர் கேஸு, வேலை மிச்சம் பண்ணுறாங்க. இதுலேருந்தே தெரியலையா பெண்களுடைய வளர்ச்சி எவ்வளோ மேலே இருக்கிறது. அதுக்கப்புறம் பெண்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு எவ்வளோ தமிழ்நாடு அரசு வந்து எவ்வளோ முன்னேற்றம் திட்டங்கள் எல்லாம் அறிவிச்சுக்கிறாங்க. ஆண்களுக்கு எதனா இருக்குதா? எதுவும் கிடையாது. ஏன்னா ஆண்கள் வந்து வலிமையானவர்கள், அவங்களே பார்த்து கொள்வாங்க. ஆனால் பெண்கள் அப்படி கிடையாது. இந்த சமுதாயத்திலையும் பிரச்சனைகளை சந்திக்கணும், வீட்லேயும் பிரச்சனையை சந்திக்கணும், மற்றவங்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கணும், மற்றவங்களை நம்ம சரியாக பார்க்கணும். நம்ம நாட்டில் வேற, நம்ம நாட்டில் சரியாக நடந்தாலே ஒரு மாதிரியாக தான் பார்ப்பாங்க நம்ம நாட்டில். அந்த மாதிரி இருக்கிறோம் பட்சத்தில் பெண்கள் வந்து அவங்க ஒரு லிமிட்டாக தான் இருக்கணும். ஆண்களும் ஒரு லிமிட்டாக தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க வீட்டுக்காக பாடுபடுறாங்க, பெண்கள் அவங்களுக்கு அவங்களாவே பாடுபடுறாங்க. அதுதான் எல்லாம் உண்மை. என்ன நான் தீர்ப்பு சொல்கிறேன்னா எனக்கே ஒன்றும் புரியல. கிஷோர் வந்து என்ன பேசினாருன்னா, ஹவுஸ் ஹஸ்பண்ட் எவ்வளோ கஷ்டப்படுறாருன்னு அத்தை சொன்னாங்க. பத்மபிரியா என்ன பண்ணாங்கன்னா, எங்களுக்கு ரூல்ஸ் போடாதீங்க, எங்களை நாங்களே பார்த்துக்க தெரியும் அப்படின்றாங்க. அவர் விஜய் என்ன பண்ணுறாருன்னா, எங்களை பஸ்லேயே ஏற விட மாட்டேங்கிறாங்க அப்படின்றாங்க. கோகிலா என்ன சொல்கிறாங்கன்னா, பெண்களை தாங்க அதிகமாக வேலை வாங்குறாங்க. யாருங்க யார் பக்கங்க நிற்கிறது? தலைமலை துண்டு போட்டுன்னு தான் போனோம் இதுக்கு நான் தீர்ப்பு சொல்கிறதுக்கு. என்ன பண்ணுறது, இருந்தாலும் நடுவர் ஆகிட்டேன். என்னை வேற கலாய்ச்சிட்டாங்க. நான் ஒரு ஆண் வேற, இது வேற நான் சொல்லி தான் ஆகணும். ரெண்டு பக்கமும் பார்க்குறப்போ யார் அதிகமாக சுதந்திரம் இருக்கிறாங்கன்னு பார்த்தோன்னா ஆண்கள் தான் அதிகமாக சுதந்திரமாக இருக்கிறாங்க. ஏன்னா பெண்களால் ஒரு லிமிட்டாக தான் நடக்க முடியும் இந்த சமுதாயத்தில். ஆனால் ஆண்கள் வந்து அப்படி கிடையாது. இந்த சமுதாயத்தில் யார் என்ன பேசினாலும் ஆண்கள் அதை கண்டுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அவங்க வந்து அவங்க வேலையை ஒன்றுன்னு போயிடுவாங்க. ஆனால் பெண்கள் வந்து யாராவது ஒருத்தர் குறை சொல்லிட்டாங்கன்னா அது அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், அவங்கள அதோட லாக் பண்ணுறவங்க அவங்க வீட்டில். அடுத்தது அடுத்த ஸ்டேஜ் கல்யாணம் தான். இந்த மாதிரி பெண்கள் வந்து பல துயரங்கள் படுறாங்க. ஆனால் ஆண்கள் வந்து அப்படி கிடையாது. அவங்க வீட்டில் வந்து அவங்க இஷ்டப்படி அவங்க விடுவாங்க. இருந்தாலும் ஒரு லிமிட், நம்ம பையன் தப்பு செய்ய மாட்டான் அப்படின்னு அந்த ஒரு தைரியத்தில் அவங்க வெளியே விடுறாங்க. அதனால இந்த சமுதாயத்தில் அதிக சுதந்திரம் வந்து ஆண்களுக்கே என்று நான் இந்த நடுவராகிய நான் தீர்ப்பு அளிக்கிறேன். இந்த தீர்ப்பை வந்து பெண்கள் என்னை கலாய்ச்சிட்டாங்களேன்னு சொல்லிட்டுலாம் நான் கொடுக்கல. மனசாட்சிப்படியும் உண்மைப்படியும் எங்கள் வீட்லேயும் ஒரு பெண்கள் இருக்கிறாங்க. அவங்க டெய்லியும் இந்த சமுதாயத்தில் நடக்கிற கஷ்டங்கள், துன்பங்கள், இன்பங்கள் எல்லாத்தையும் பார்த்து தான் நான் இந்த தீர்ப்பை வழங்குறேன். இந்த பட்டிமன்றத்தில் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த தமிழ்நாடு அரசுக்கும் நன்றி, முதல்வருக்கும் நன்றி. இத்துடன் இந்த பட்டிமன்றம் நிறைவு செய்யப்படுகிறது.